இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். வாழிய மனித நேயம். வீறு கவியரசர் முடியரசனாரின் பாடல். வாழிய மனித நேயம். தொழத்தகு சுந்தரன் தோழமைக்குரியன் பழுத்த பாவலன் பாரோர் போற்றும் வலிய தொண்டன் வஞ்சமில் நெஞ்சம் மெலிபிறை சூடிய மேன்மை கொடைஞன் கண்ணுதற் பெருமான் கருத்தும் பிணைந்தது பண்ணுறத் தோய்ந்த பைந்தமிழ் ஒன்றால் அதுபோல் குன்றக்குடியிற் குடியமர்ந்தது முதல் என்றன் செந்தமிழ் பாட்டால் இணைந்தவர் ஈடுபட்டென்னைக் கவியறச் சென்றனர். பீடுடை அடிகள் பெயருக்கேற்றவர் நாடுயர் வழிகள் நல்கிய பெருமகன் மண்ணிற் புழுவென மடியாது மாந்தர் மண்ணில் நிமிர்ந்து வாழச் சொன்னவர். எளியோர்க்கிறங்கும் இலகிய நெஞ்சர் எளிமையும் வறுமையும் இருப்பதை நாடார். உழைப்போன் வயிற்றில் உறுபசி வந்து வளைத்து வாட்டி வருவது தாளார். ஆலயம் பதினாயிரம் எழுப்புவதின் மேலாம் கல்வி சாலை எழுப்புதல் எனப் பறைசாற்றும் இயல்பினர். தொழில்கள் வனப்புறக் கண்டவர் வளர்த்தும் வந்தவர் பண்டித நேருடன் பழகிய பண்பினர். பண்டைய கொள்கை பகுத்துணர் பெரியார். தொடர்பும் பொதுமையும் மலரும் தோட்டம் அடரும் பகைமை அண்டாக்கோட்டை ஏற்றத்தாழ்வுகள் இல்லா புதுமை சாற்றத் துடிக்கும் சமநிலை பாசறை கலகமில் உலகம் காணத் துடிக்கும் உலக அமைதி குழைக்கும் வெண்புறா இணைய நலன்கள் விளையும் நோக்குடன் புனையும் துறவு பூண்டவர். அடிகள் மண்ணும் மனிதரும் என்னும் தலைப்பில் எண்ணி எழுதினர் விகடன் இதழில். நம் கயல் தினகரன் நாடித் தொகுத்து என் மனம் கலிக்க ஈந்தனர் நூலென. வாழ்க வாழ்க மனித நேயம், வாழ்க தமிழகம், வாழிய உலகே. நன்றி, வணக்கம்.